பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. அத்திக்கடவு-அவினாசி திட்டம் இது வந்து ஒரு 60 ஆண்டு கால உடைய கனவு, 60 ஆண்டு கால கோரிக்கை என்று கூட சொல்லலாம். பெருந்தலைவர் காமராஜருடைய கனவு திட்டம். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தான் இந்த திட்டத்துக்கு ஒரு வரைவு கொண்டு வராங்க. ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் வறட்சியான பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டைகள் இதில் வந்து நீரை நிரப்புறதா இந்த திட்டத்தோட மெயினான நோக்கம். அந்த 3 மாவட்டங்கள்லையும் ஒரு 1045 ஏரிகள், குளம், குட்டைகள்லாம் இருக்குது. இந்த நீர்நிலையை நிரப்பணும் அப்படிங்கிறதான் அவினாசி அத்திக்கடவு-அவினாசி திட்டம். இது எப்படி பண்ணுறாங்கன்னா, அதாவது பவானி காவேரி இணையக்கூடிய இடத்துல வந்து கலிங்கராயன் அப்படின்னு ஒரு அணைக்கட்டு இருக்குது. அது அணைக்கட்டில் வரக்கூடிய உபரி நீரை வந்து வெளியேற்றுற உபரி நீரை இவங்க கலெக்ட் பண்ணி குழாய் மூலமாக அந்த 3 மாவட்டங்களும் உள்ள வறட்சி பிரதேசங்கள் உள்ள 1045 ஏரி, குளம், குட்டைகளை குழாய் மூலமாக கொண்டு போய் நிரப்பணும். நிரப்பணும்னா அந்த ஏரியாவில் உள்ள விவசாயிகள் பயன்பெறுவார்கள். அப்படிதான் இதோடைய திட்டம். ஆனால் அந்த காமராஜருடைய வரைவு திட்டத்துக்கு அப்புறம் அந்த கிடப்பில் போடப்பட்ட திட்டத்தை 2019 எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ஆகஸ்ட் மாதம் அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. நாட்டிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது எப்படின்னா, அந்த கலிங்கராயன் அணைக்கட்டிலேருந்து வர்ற தண்ணியை இரும்பு குழாய் மூலமாக ரயில்வே ட்ராக்கு, நெடுஞ்சாலைத்துறை, அப்புறம் அந்த கேபிள் லைன் போகுது பாருங்க, அந்த இபி கேபிள் போவோம், தொலைத்தொடர்பு கேபிள் போவோம், ஊர்களுக்கு போகக்கூடிய குடிநீர் குழாய்க்குடைய கேபிள் குழாயெல்லாம் போகும் இல்லையா, அது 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 மாதிரி இதுவும் அது கூடவே இந்த குழாயை பதிச்சு கொண்டு போய் அந்த ஏரி, குளம், குட்டையில் கொண்டு ஜாயின் பண்ணுறாங்க. அந்த தண்ணிகள் வந்து அப்படியே அதுலேருந்து குழாய் வழியாக போய் அந்த குளம் குட்டைகளுக்கு போய் சேரும். இதுதான் அதோட நோக்கம். இது 2019 அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகஸ்ட் மாதம் அடிக்கல் நட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தோம்னா அதோடைய வேலை வந்து கொஞ்சம் மெதுவாக சுணங்குது. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அப்படியே கிடக்குது. அதுக்கப்புறம் 2024 ஒரு அவசர கோலத்தில் இந்த அத்திக்கடவு-அவினாசி திட்டத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பல மல மல மலன்னு வேலைகளை பார்க்குறாங்க. பார்த்து முதல்வர் வந்து அதை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார், திறந்து வைக்கிறார். திறந்து வைத்து ஒரு 6-7 மாதம் 8 மாதம் ஆயிடுச்சு. அந்த 1045 ஏரி, குளம், குட்டை இருக்கு இல்லையா, அதில் இது வரைக்கும் ஒரு 20 ஏரி கூட முழுவதுமாக நிரம்பலை. 1045 ஏரி, குளம், குட்டை எங்கே இருக்குது? 20 இது கூட நிரம்பலைன்னா அந்த திட்டம் எவ்வளோ ஒரு மட்ட ரகமான திட்டம்ங்கிறது மக்களுக்கு தெரியுது. கண்கூட நம்ம பார்க்குறோம். ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, உபரி நீர் அதிகமாக வெளியே வரும். அந்த திட்டம் அந்த நீர் வந்து போகக்கூடிய இடங்களில் சரியான போகலை. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இபி கேபிள், குடிநீர் குழாய் போகிறது, அப்புறம் தொலைத்தொடர்புடைய அந்த வயர்கள்லாம் போகிறதுனால அது கூடயும் போகும்போது அதை பழுது பார்க்கும்போது இந்த குழாய் வந்து அடிக்கடி உடைப்பு ஏற்படுது. அந்த உடைப்பு ஏற்பட்டதுனால தண்ணி பூரா வெளியே வந்துடுது. இதை முறைப்படி அவங்க வந்து கவனிக்கணும். எங்கே கவனிக்க நேரம் இருக்குது? இது யாருடைய டிபார்ட்மெண்ட்? நீர்வளத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகன் கண்ட்ரோலில் இருக்குது. துரைமுருகன் இப்போ என்ன ஒரு தமிழக மக்களுடைய வேலையாக பார்த்துட்டு இருக்காரு. அவர் பாவம் டெல்லிக்கும் கோர்ட்டுக்கும் ஆளுக்கு வக்கீலையும் பார்த்து அலைஞ்சிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட அவருடைய மகன் கதிரானந்த், நாடாளுமன்ற உறுப்பினர், அமலாக்கத்துறை அவர் வீட்டில் காலேஜில் பல இடங்களில் சோதனை போட்டதில் 13 கோடி ரூபாய் அவருடைய கல்லூரியிலேருந்து கைப்பற்றியிருக்காங்க. ஏங்க, 13 கோடி ரூபாய் யாராவது இடத்துல பதுக்கி வைப்பாங்களா? சம்பாதிச்ச பணமா அது? அது ஒரு தவறான வழியில் வந்த பணம், தேர்தலுக்காக பண்ணக்கூடிய பணம். ஆனால் நிச்சயமாக இது வந்து கதிரானந்துடைய பணமாக நிச்சயமாக இருக்காது. ஏன்னா அவர் எம்பி ஆகி அவ்வளவு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவருடைய தந்தை அமைச்சர் துரைமுருகன் கனிம வளங்கள், மணல் கொள்ளை நிறைய நடந்துகிட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இஸ்ரோ மூலமாக ஆய்வு செஞ்சதில் ஏகப்பட்ட, அதாவது 4600 கோடி ரூபாய்க்கு அதிகமாக மணலை கொள்ளையடித்து விற்றுருக்காங்கிறது அதனுடைய ரிப்போர்ட்டை தகவல் தெரிவிக்க கொடுத்துருக்காங்க. ஆனால் கணக்கு காட்டுறது வெறும் 30 கோடிக்கு தான் நாங்கள் மண் அள்ளுறோம் காட்டுறாங்க. ஆனால் இஸ்ரோவுடைய அந்த விண்வெளிக்களம் மூலமாக ஆய்வு எடுத்ததில் சொன்ன சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மணல் அள்ளி லாரிகளில் ஏற்றி பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களுக்கு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இப்படி எல்லா மாவட்டங்களுக்கும் மணலை விற்று பல கோடி ரூபாய், 4800 600 கோடியுமாய் அவங்க சம்பாதிச்சு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பணத்தில் ஒரு பகுதியை தான் அந்த காலேஜில் வச்சுருக்காங்க. இது அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சி இன்றைக்கி அதை கைப்பற்றியிருக்காங்க. இது தொடக்கம்தான். வெறும் 13 கோடி தான் இப்போ கிடைச்சிருக்கு. இன்னும் எவ்வளோ கோடி போக போக கிடைக்கணும்னு நம்ம பார்க்க தான் போகிறோம். அதனால் துரைமுருகன் அமைச்சருக்கு வந்து அதில் தான் அவருடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க இருக்கே தவிர நீர்வளத்துறை எப்படி இருக்குது, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எப்படி ஃபெயிலியர் ஆகிட்ட, தண்ணி சரியாக போய் சேரலையேங்கிற எண்ணம் அவருக்கு துளி கூட கிடையாது. அவரே எப்படி இருக்கும்போது அப்புறம் அதிகாரிகள் மெத்தனமாக தானே இருப்பாங்க. அமைச்சரே இப்படி இப்படி இருக்கும்போது அதிகாரிகள் மெத்தனமாக தான் இருப்பாங்க. அப்படி தான் இருக்கிறதுனால தான் நீங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு ஃபெயிலான திட்டம், நடைமுறைக்கு ஒத்து வராத திட்டம் மாதிரி இன்னைக்கு ஆகிப்போச்சு. காமராஜருடைய கனவு திட்டம் இன்னைக்கு நிறைவேறாமல் 20க்கு குறைவான ஏரி குளம் கூட இன்னைக்கு நிரம்பலைன்னா இந்த திட்டத்தை இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆனால் இதை கூட எதிர்கட்சிகள்லாம் வந்து வாய் மூடி மௌனியாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதை தான் ஏன்னு தெரியல. வருகிற ஈரோடு இடைத்தேர்தல், வருகிற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இதுக்கு ஒரு நல்ல முடிவை மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். அந்த தண்ணீர் கிடைச்சுன்னா ஈரோடு மக்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும், ஈரோடு விவசாயம் பெருகி இருக்கும், விவசாயிகள் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திருப்பாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மக்கள் அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி. நேயர்களே, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. இது நல்லா இருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம Pachaitamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.